நயினார் நாகேந்திரனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு வந்து அவையிலேயே வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவர் வந்து மாற்றுக் கட்சியில இருந்தா கூட எல்லா கட்சியினரோடையும் ரொம்ப அரவணைப்பா எந்த பாகுபாடும் இல்லாம பழகக்கூடியவர். அவர் கோபப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. வெளிநடப்பு செய்யும் போது கூட அவர் வந்து எந்த இடையூறும் இல்லாம அப்படியே கோவப்படாம போயிடுவாரு.
இப்ப கூட அவருடைய பயணம் ஆரம்பிச்சப்ப எல்லாரும் அண்ணாமலைக்கு கோஷம் போட்டப்ப டென்ஷன் ஆனாப்லையே.
டென்ஷன் ஆனாரு, அது உள்ளுக்குள்ளதானே இருந்துச்சு, அதுவுமே வெளிப்படையா காட்டிக்கலல்ல. அந்த மாதிரி எதிர்கட்சி தான் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறாரு போல எதிர்கட்சியில ஒரு தலைவர். அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. உடனே வானதி எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு
எனக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க அட்வான்ஸா கேட்டாங்களா?
அந்த வாழ்த்து கேட்கல, வேற வாழ்த்து அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு தெரிஞ்சே கேட்டிருக்காங்க. பிறந்தநாள் வாழ்த்துலாம் எதிர்கட்சியில இருக்கவங்க கூட சொல்றீங்க, தீபாவளி வாழ்த்து பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து சொல்லலாமே அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. அதுக்கு அமைச்சர் சேகர் பாபு வந்து பதில் சொல்லியிருக்காரு. வாழ்த்துங்கிறது அவங்க அவங்களோட நிலைப்பாடு, நீங்க மதத்தை வச்சு நாட்டையே பிளவுபடுத்தணுங்கிறது தான் எண்ணிட்டு இருக்கீங்க, அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப இந்த பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து கேட்கறது எப்படி இருக்குன்னா, ஆடு நனையுதுன்னு ஓனாய் வந்து கவலைப்படுற மாதிரி கதையா தான் இருக்குன்னுலாம் பதில் சொன்னாரு.
ஓகே. ஆனா நயினார் நாகேந்திரன் எலெக்ஷன் நின்னாரு மக்களவை தேர்தல்ல, 4 கோடி ரூபாய் புடிச்சாங்க சென்னையில தான் ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல.
அப்ப கூட அவர் கோவப்படல.
அந்த வழக்கு, ஆமா, அந்த வழக்கை தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. வாழ்த்தெல்லாம் சொல்றாங்க, பட் வாழ்த்து வேற விசாரணை வேற.
விசாரணை வேற.
எப்படி தேர்தல் ஆணையம் நடுநிலையான தேர்தல் ஆணையம், அதே மாதிரி இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை நடுநிலையான லஞ்ச ஒழிப்புத்துறை தான்.
உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்கும் போதே நமக்கு தெரிஞ்சுது. ஏன்னா வேலுமணி வழக்குல.
ஆமா.